எல்லாருக்கும் மாலை வணக்கம். சூப்பராக பீர்க்கங்காய் வச்சு சீவனம் ஒன்று தான் ஞாபகம் வந்தது. இந்த மாதிரி சீவி நல்லா தண்ணியில் அலசி அது ஒரு சட்னி செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி செய்யலாம் வாங்க. இது 2 பீர்க்கங்காய் சீவிட்டேன். இந்த மேல் தோலை சீவி மேல் தோல் மட்டும் பீர்க்கங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஹாய் எல்லாருக்கும் வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். சூப்பராக பீர்க்கங்காய் தோல் சீவி வச்சுருக்கேன். அதில் சட்னி செய்யலாம், செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையானது தேங்காய், தக்காளி 1, காஞ்ச மிளகாய் 5, இஞ்சி ஒரு கில்லு, பூண்டு 5 பல், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் வறுத்து நல்லா சூப்பராக செய்யலாம் வாங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க, சூப்பராக ஹெல்த்தியாக வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பீர்க்கங்காய் தோலை வேஸ்ட் பண்ணாதீங்க, நிறைய பேருக்கு தெரியாது. இந்த தோலில் அவ்வளோ சத்து இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுக்கு லைட்டாக ஒரு கொட்டை புளி வச்சுக்கணும். வானல் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு 50 கிராம் உளுத்தம்பருப்பு, 50 கிராம் கடலப்பருப்பு. நல்லா எல்லாத்தையும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். அதுலேயே ஒரு ஸ்பூனு சீரகம், ஒரு 10 பல் பூண்டு இதில் போட்டு வறுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வைங்க. நான் ஒரு 7-8 மிளகாய் வச்சுருக்கேன். காரம் நல்ல காரம் இது. ஊர் மிளகா, பூண்டு இதிலே போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 5 பல். செம்ம சூப்பராக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வயிற்றுல அல்சர் எல்லாம் இருந்தால் அந்த அல்சருக்கெல்லாம் இந்த பீர்க்கங்காய் இது ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் வறுத்துட்டு புளியும் அதிலே போட்டுக்கலாம். புளி ஒரு கொட்டை. நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு தனியாக பீர்க்கங்காய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அந்த பீர்க்கங்காய் தோல் நல்லா வறுத்துக்கணும். நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி தீயை விட்டுறாதீங்க. நல்ல கலர், அந்த கோல்டு கலரில் வந்தோடனே எடுத்துடலாம். இதை எடுத்து தனியாக கொட்டிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த பீர்க்கங்காய் திருவி வச்சுருக்கேன் இல்லைங்களா, தோல் நல்லா கழுவிட்டேன். ஒரு 3-4 முறை கழுவி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக ஓரளவுக்கு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுத்தாச்சு, இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு.
சின்ன வெங்காயம் 5 போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தக்காளி ஒன்று, நல்ல பெரிய தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய்க்கு இனி நல்லா ரொம்ப நைஸாக வேணாம், ரொம்ப சொர சொரன்னு வேணாம், ஓரளவுக்கு நல்லா சட்னி சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிச்சிக்குவோம். சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக சட்னி ரெடி. வாங்க சாப்பிட்லாம். தாளிச்சாச்சு. செம்ம சூப்பராக இருக்குது சட்னி, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே இந்த சட்னி மேட்ச் ஆகும். கட்டாயம் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சட்னி ரெடி. பீர்க்கங்காய் மேல் தோல் சீவி அந்த தோல் எடுத்து சட்னி செம்ம சூப்பராக இருக்கும். சூடாக இட்லி செஞ்சு சாப்பிட போகிறேன்.